அக்கா, அப்ப நீங்க முன்னாடி மாதிரி நீ என்ன தேடியெல்லாம் அடிக்கடி வர மாட்டீங்களா என்ன?
நான் வருவேன் சின்ன பொண்ணு, நான் ஏன் வராம இருக்க போறேன்? அவ மாமியார் அவிய வீட்டில தான் இருக்கவ பாரு, அவ தான் மாமியாருக்காக மீன் எல்லாம் வாங்கிட்டு வரா. நான் வருவேன் அக்கா. ஆமா, மாமியார் அங்கதானே வந்து இருக்கு. அப்புறம் நீ அங்கேயே வச்சு மீன் குழம்பெல்லாம் வச்சு கொடு, நான் மதியம் சாப்பாட்டுக்கு மட்டும் வரேன், போதுமா? எக்க எனக்கு இதுதான் பிடிச்சது பாத்துக்கிடுங்க. அவிய என்ன சொன்னாவ, மதியம் சேர்ந்து இங்க சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு நைட்டு உங்க வீட்டுல தானே சப்பாத்தி வைக்க சொன்னாவ. நீங்க ஏன் இப்படி உழவுறிய? என்னால முடியாது இழுவ, அந்த கிழவி எதுக்கெடுத்தாலும் ஆயிரத்தெட்டு நொட்டம் சொல்லிட்டு இருக்கு. நீயாவது காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி ரொம்ப சமாளிச்சுட்டானே இழுவ. ஏன்க்கா இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறிய? ஒழுங்கா வாங்க. என்னால ஒன்றும் முடியாதப்பா, நான் ஒன்றும் அங்கே வரல. வந்தா அது ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கு, சும்மா என்ன நொட்டம் சொல்லிக்கிட்டே இருக்கு. என்ன சின்ன பொண்ணு, நான் சொல்றது சரிதானே? மாமியார் அங்க நிக்குது, அங்கிருந்தே வாங்கிட்டு சமையல் பண்ணி சாப்பிடட்டு.
பாவங்க்கா, இருந்தாலும் உமா தனியா இல்லையா மாட்டிக்கிட்டா.
ரேவதி வந்தோடனே எத்தனை நாள் என்னட்ட தனியா விட்டா? ம், பாக்கட்டு. எக்கா இது நல்லதுக்கே இல்ல பாத்துக்கிடுங்க. ஏ வசந்தி, உமா, ஏங்கா உன் மாமியாரும் மைனியாரும் தேடிக்கிட்டே இருக்கியவம்மா. என்னக்கா சொல்றிய, மைனியாருமா? ஆமா, அவளும் வந்தாச்சு. போ, மாமியாரு திட்டிக்கிட்டே இருக்கு, மீன் வாங்க போனா எவ்வளவு நேரம் என்னன்னு போய் பாருங்கம்மா. ஆ ஆ சரிக்கா.
தீந்திய ரெண்டு பேரும் கிளவி ஒரு முடிவோட தான் வந்திருக்கு போல இருக்கே.
அம்மா நீ போ, உன் வீட்டு தான் வந்திருக்கியாவலாம், போய் என்ன ஏதுன்னு பாரு. எக்கா இப்படி பண்ணாதீங்க அக்கா, எனக்கு கடுப்பா இருக்கு. சொல்லு சின்ன பொண்ணு.
நாலுபடி நீங்களும் போங்களாம்.
எனக்கு அப்பவே தெரியும் சின்ன பொண்ணு, இந்த கிழவி எப்படியோ மூளையும் கூப்பிடுவானே. பத்தியா, கடைக்கு போய் மீன் வாங்கிட்டு வரக்குள்ளால ஃபோன் பண்ணி கூப்பிட்டுட்டாளே. கிழவி தானே சும்மா இருக்கும்போதே ஆடம், இப்ப காலில் செலங்கு கட்டி விட்ட மாதிரி மோ வேற வந்தாச்சா பாரு, ஆட்டத்துக்கு குறவே இருக்காது. ஏக்கா என்ன தனியா விடாதீங்கக்கா. இது என்ன கூத்தா இருக்கு? ஏன்னா கொஞ்சம் வீட்டுல வேலை கிடக்கு, நீ போய் எல்லா சமையலும் பண்ணு, நான் மதியம் வாரேன் சாப்பாட்டுக்கு. இருந்தாலும் ரொம்ப பண்ணாதீங்கன்னா.
வா உமா, போவோம்.
ஆறு சின்ன பொண்ணு என்ன பண்ணியா மணி?
சரி வா, பாத்துக்கலாம்.
அப்பா நம்ம தப்பிச்சோம். இழுவ மாட்டிக்கிட்டா. கொஞ்ச நேரத்துக்கு அந்த பக்கம் பெய்யவே கூடாது. ம் வசந்தி கேர்ஃபுல்லா இரு. ச்சே, ஒன்னே ஒன்று மட்டும் மிஸ் பண்ணிட்டோமே. இழுவ வேற நிறைய மீன் வாங்கிட்டியா. ம் துணியை துவைச்சதை காயப்பட போனோன்னு சொன்னா இல்லையா, அந்த கேப்ல பின்னாடி வழியா போயிட்டு ஒரு இருபது மீன் எடுத்துட்டு வந்து நம்ம வீட்டுல பொரிச்சு வச்சிடலாம். ம் கொஞ்சம் போல பொரிச்சு கொஞ்சம் போல கறி வச்சா நாளைக்கு சாப்பாட்டு நமக்கு காணும். போ இழுவ போ, வாரேன். எப்பா நல்ல நேரம், ரெண்டு பேரும் அங்கேயே நிக்கழுவ. நம்ம தப்பிச்சோம். நம்ம வீட்டு மொட்டை மாடியில நின்னு பார்க்கலாம் இழுவ எப்ப துணி காய போட வர்றானே அந்த நேரம் போய் ம் எடுத்துட வேண்டியதா மீனை. போ போ பின்னாலே வாரேன்.
என்ன மக்கா காலையிலேயே ஃபோன் பண்ணேன், லீவு கிடைக்கல வர முடியாது அப்படி இப்படின்னு சொன்னா ஏன்?
ஆமா நீங்க வேற, நான் வந்துட்டா இவ்வளவு நல்லதா என்ன பாப்பாளுவ. அதனால தான் நான் இங்க வராம ஹாஸ்டல்லே கிடந்தேன் இவ்வளவு நாளும். அக்கா இங்க வந்தாலே அவளை எப்படா விரட்டலான்னு சொல்லிட்டு தான் ரெடியா இருக்காளுவ. இதுல நான் வேற இங்க வந்து கிடந்து என்னத்துக்கு, அதனால தான் நான் வராதது.
என்ன மக்கா என்னடி சொல்லியா இவ்வளவு
ஏன் இவ்வளவு பண்ணதெல்லாம் உங்ககிட்ட ரேவதி அக்கா சொல்லலையா என்ன? உங்களுக்கு எதுவும் தெரியாதா?
என்ன சொல்லுவாளாம்? என்கிட்ட ரேவதி ஒண்ணுமே சொல்லல.
அக்கா இங்க வந்தா காலையில சாப்பாடு கூட ஒழுங்கா கொடுக்காம இருந்திருக்காளுவ தெரியுமா? நீங்க தான் என் மருமகளோ மருமகளோன்னு சொல்லிட்டு ரொம்ப தான் தூக்கி வச்சிட்டு இருக்கிறீங்கம்மா.
அப்படியா? என்கிட்ட இதை பத்தி ஒண்ணுமே சொல்லல.
அக்கா ஒரு நாள் என்கிட்ட சொல்லி எவ்வளவு ஃபீல் பண்ணா தெரியுமாம்மா? அதனால தான் அவ இப்ப இங்க வர்றதே கிடையாது.
ஓஹோ, கதை அப்படி வேற போகுதா? பாத்துக்கிறேன்.
நீங்க வேற எதையும் தெரியாம என்ன வேற வா வான்னு கூப்பிட்டிய. நான் லீவுக்கு அக்கா வீட்டுக்காவது போயிருப்பேன்.
நீ ஏன் அக்கா விட்டு போறா? இது உன் அண்ணன் வீடு, எப்ப வரலாம், பாத்துக்கலாம். என்ன பண்ணியாலுவ நீ பாரு. மீன் வாங்க போய் எவ்வளவு நேரம் ஆகுது இன்னும் காணல நீ.
ம் இன்னைக்கு அவ வந்து சமைச்சு எப்ப உங்களுக்கு தாரான்னு பாருங்க. அத்தை பாருங்க வந்துட்டாவ உங்க அருமை மருமக. வந்த நேரத்தை பாருங்க. சோ நான் வேற ரேவதி தான் வந்திருக்கேன்னு நினைச்சேன். அஸ்வினி அவளை விட பெரிய கடங்காரியாச்சே. அளவுகிட்ட சும்மா சும்மா ஏத்தி விடுவா. ரேவதிய கூட கொஞ்சம் சமாளிக்கலாம், இத சமாளிக்கவே முடியாதே. உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். வாமா அஸ்வினி, எப்ப வந்தா? நான் வரதெல்லாம் இருக்கட்டா. நீ இவ்வளவு நேரம் நீங்க எங்க போனீங்க? ஆ மூத்தண்ணன் வீட்டுக்கு போனா அங்க வசந்தி அண்ணியும் காணல, நீ உங்களையும் காணல. ஏன்?
ஏன் ரெண்டு பேரும் ஜோடி போட்டு தான் போவீங்களோ? அதனால என்ன பிரச்சனையோ?
அது ஒண்ணும் இல்லத்தே, மீன் கடை காலை நேரத்துக்கு போனா கொஞ்சம் மீன் லாபமா கிடைக்கும்னு கொஞ்சம் நின்று பார்த்து வாங்கிட்டு வந்தோம்.
வந்ததே லேட்டு. இனி எப்ப எனக்கு சமையல் பண்ணி தருவா?
இந்த பண்ணி தரேன் அத்தே, வசந்தி அக்காவும் வரேன்னு சொன்னாவ.
அவளுக்கு இருக்கு, அவ வரட்டு. ரெண்டு பேரும் என்னதான் நினைச்சிட்டு இருக்கிறீங்க? இந்த செல்வா என்ன நினைச்சிட்டு இருக்கா?
இல்லத்தே அவங்க வேலைக்கு போயிட்டாங்கல்ல.
அவனை முதல்ல கொடுக்கணும். அவன் சரியா இருந்தா ரெண்டு பேரும் இப்படியா இருப்பியே.
கொஞ்சம் போல துணி மட்டும் இருக்காத்தே, அதை காய போட்டுட்டு வந்து குழம்பெல்லாம் வச்சு தந்துடுறேன். என்னமோ பண்ணுங்க அண்ணி, வீட்டுக்கு வந்த வேலை இப்படி பசியார வைக்காதுங்க. என்ன இப்ப வந்துறியம்மா? என்ன நல்லா நிக்காளோ அம்மா தாய் மூலம் என்னைக்குதான் போடுறாளோன்னு தெரியல.
எம்மா முதல்ல நீங்க ஒரு மாமியார் மாதிரி நடந்துக்கிடுங்க பாத்துடுங்க. சும்மா இவ்வளோ எல்லாம் சிரிச்சு பேசியதாலதான் இப்படி நிக்காளுவ.
அது என்னமோ கரெக்ட் தாண்டி. இனி பாரு, நான் மாமியாருக்கு இடத்துல இருந்து பேசி பாத்துக்க.
பாப்போம், நீங்க முதல்ல கரெக்டா இருங்க. ம் ம்
இவ கூட கொஞ்சம் சமாளிச்சிடலாம். ஆனா வசந்தி தான் மோசத்திலே மோசம். இன்னைக்கு நைட் அங்கதான் சாப்பாடு, பாத்துக்கலாம்.
பக்கத்து வீட்டோளெல்லாம் விசாரிச்சு பாருங்க, ரெண்டு மருமகளும் ஒரு நேரம் வீட்டுல இருக்க மாட்டாளோலாமா.
அப்படியே சொல்லியாவே? நான் இன்னும் வெளியே போகல மக்கா. வெளியே நாலு விட்ட பேசி பார்த்து தெரியும் போல இருக்கு.
இனி எப்ப உங்க மரும வந்து சமைச்சு எப்ப சாப்பாடு தரானே?
கொஞ்சம் போறு பாப்போம். இப்பதானே துணியை காயப்பட போயிருக்கேன், வந்து வச்சு தருவா.
ம் தாயும் மோளும் என்ன நல்ல நிக்காளுவ. எப்பா எப்பா சரியான நாலு முடி. இந்த ரெண்டு பியாயலுகிட்டையும் என்ன மாட்டி விட்டுக்கிட்டு அவ தப்பிச்சிட்டா. அத்தனுக்கு இதெல்லாம் தேவையா? கூட்டிட்டு வந்து அவைய வீட்டு கூட்டிட்டு போக வேண்டியதானே. என்ன நல்ல நிக்காளுவம்மா. இந்த துணியெல்லாம் நான் எப்ப காய போட்டுட்டு இவ்வளவு எப்ப சமைச்சு போடணும்னு எனக்கு தெரியல. கொஞ்சம் போல உதவி பண்ணி தானி கேட்டேன் இந்த நாலு முடிட்ட. வந்தாளா பாரு. ச்சே, நீ எல்லாம் காய போட்டுக்கிட்டு. செல்வா வரட்டும், இன்னைக்கு அவனுக்கு இருக்கு. என்ன பாடுபடுத்தியாலோ அம்மா தாயும் மூணுமாட்டு. அங்க என்ன நாலு முடி போற மாதிரி இருக்கு. எங்க போறா? நம்ம வீட்டு பின்னாடிதான் போறா. எங்க போறான்னு தெரியலையே. பின்னாடி வழிய போறா. பாப்போம். ஏன் இவ இழிச்சுக்கிட்டே போறா? இழுவே வேற காணல. போய் மீனை எடுத்துக்கிட்டு போயிருவோம். கொஞ்சம் மீன் எடுத்தா டவுட் வரும், ஃபுல்லா எடுத்துக்கிட்டு போயிருவோம். கேட்டா காக்கா எடுத்துட்டு போயிட்டுன்னு சொல்லலாம். அவ எப்படி நம்ம கிட்ட போய் கேப்பா? நம்ம நம்ம வீட்டுல இருக்கிறதெல்லாம் நினைப்பா. ஓஹோ, மீனை எடுக்க போறியா? எடு எடு, எல்லாம் எனக்கு சௌகரியமா தான் நடக்குது. எடு, நீ மீனை எடுத்துட்டு போய் அழகா அம்மில அரைச்சி குழம்பு வச்சு ஐயோ சாப்பிட்டா அப்படி ஒரு டேஸ்டா இருக்கா. உம் இதுத நீ மீனை காக்கா கொண்டு போயிட்டு தான் நினைப்ப. மெதுவா போய் எடுத்துக்கிட்டு வந்துரும். ஓடி போ, ஏன் காட்டுல தாண்டி மழை. எப்பா எப்ப இந்த துணிய காய போட்டுக்கிட்டு வந்து சமைப்போன்னு நினைச்சு வருத்தப்பட்டேன். கடவுள் இருக்கான் குமாரு, நீ போய் எடுத்து குழம்ப வை. மத்தியானம் மூணு பேருமா வந்து சாப்பிட வரோம். போ போ போ. என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முந்தனுக்கு. அப்பா,
என்ன துணியை காய போட்டு வரேன்னு சொன்னா காய போட்டுட்டு இங்க வந்து நிக்கிய?
என்ன நீ சமைக்கிற எண்ணமே இல்லையா? இங்கே அங்கேயுமா நடந்து டைமை ஓட்டிடலான்னு பாக்குறீங்களா? அது இல்ல அஸ்வினி, அது வந்து அண்ணி மீனை மூடி வச்சுட்டு போனீங்களா? வெளியே கிச்சன்ல ஏதோ சவுண்டு கேட்டு அதத்தான் சொல்லலான்னு வந்தேன்.
என்னமா என்னம்மா என்ன சொல்லியா?
டேய், வசந்தி அக்கா மீனை எடுத்துக்கிட்டு போயிட்டாவ.
மீனா அவ எடுத்துட்டு போயிட்டாளா? ஏன் இங்க வச்சு சமைக்கலன்னு சொன்னேன், எதுக்கு அவ எடுத்துட்டு போனா?
எத்தே, அவிய மீனை எடுத்துக்கிட்டு போய் அம்மியில அரைச்சி உங்களுக்கு வாய்க்கு ருசியா சமைக்கணுமா, அதான் நம்ம யாருக்கும் தெரியாம மெதுவா எடுத்துட்டு போயிட்டாவ.
ஓ அப்படியா, சரி சரி, அப்பாவை சமைக்கட்டு. எப்படியா மிக்சியில போட்டு அரைக்கிறத விட அம்மியில அரைச்சி வச்சாதான் குழம்பு நல்லா ருசியா இருக்கும். போட்டு போட்டு
நான் துணிய காய போட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் எல்லாருமா சேர்ந்து போய் சாப்பிட்டுட்டு வந்துடலாம் தே.
ஆ சரி சரி சரி.
ஏம்மா எப்படி மருமகளை நல்லா பாத்துக்கிறியாளோளா எப்படி? ஆ
இப்பதானே மக்கா வந்திருக்கேன், இனிதானே உங்களை பத்தி தெரியும், பாத்துக்கலாம்.
எம்மா அப்ப இன்னைக்கு மதியம் செம்ம சாப்பாடு பத்தியெல்லாம்?
ஆமா, இதர எவரையும் கூப்பிட்டேன், அந்த குட்டி வேலை கிடக்குன்னு வராம இருக்கு. வந்திருந்தானா இன்னைக்கு நல்லா சாப்பிட்டு போயிருக்கலாம் பாத்தியா?
ஆமாம்மா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.